பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 18வது அதிகாரத்துல 2வது வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க அவருடைய பிள்ளையாக இருந்து அவருக்கு பயந்து இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் உங்களுடைய கன்மலையாக இருக்கிறார், உங்களுடைய கோட்டையாக இருக்கிறார், உங்களுடைய இரட்சகராக இருக்கிறார், உங்களுடைய தேவனாக இருக்கிறார். நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் நம்முடைய பலன். அவருக்கு தான் நீங்க பயப்படணும். மனுஷனுக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்க ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை நீங்க கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பட்சத்துல அவர் உங்களுடைய பலனாக இருந்து, உங்களுடைய கோட்டையாக இருந்து, உங்களை அரணாக இருந்து, நீங்க நம்பி இருக்கிற கேடகமாக இருந்து அடைக்கலமுமாய் இருக்கிறார். ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்றைக்கும் மகிழ்ந்திருக்கும்படியாக உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கின்ற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய செட்டைங்களை நீங்க அடைக்கலம் புகுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பலன், ஆசீர்வாதம், கேடகம், நம்பிக்கை, துருகம் எல்லாம் அவரா இருந்து அடைக்கலமாக வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, உங்களுடைய பலனாய் இருக்கிற தேவன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்க சோர்ந்த வேளையில எங்களை தூக்கி எடுக்கிறீர். ஆமாண்டவரே, கரம் பிடித்து எங்களை அழைத்து எடுக்கிறீர். எங்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி நாங்க நினைக்கிற வேளையில நான் உன்னுடைய தகப்பனாக இருந்து, உன்னுடைய தாயாக இருந்து, உன்னுடைய சகோதரனாக இருந்து, உன் நண்பனாக இருந்து உன்னை நான் வழிநடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பார்க்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, அவங்களை பலப்படுத்துங்க, அவங்களுக்கு துணையாக இருந்து நீங்க அவங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஒரு நாளும் வெட்கப்படவே மாட்டேன் என்று சொல்லி அந்த பிள்ளைகள் என்ற உற்சாகமாக சொல்வதற்கு பலனளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நீ எனக்கு பலனாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது ராஜா சொன்னதை போல ஆமாண்டவரே, எங்களுடைய உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீரப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, தொடர்ந்து எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றும் மிக செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.